நிறைய கோயிலுக்கு அம்மா கூப்பிட்டு போயிருக்காங்க. சின்ன வயசுல தர்கா கூப்பிட்டு போய் மந்திரிப்பாங்க. அப்புறம் எங்க அப்பா கிறிஸ்டின்ங்கிறதால மேரி மாதா கோயிலுக்கு போயிருக்கோம். நான் கூட அந்த புடவைலாம் போட்டிருக்கோம், ரெண்டு பேரும் சேர்ந்து மேரி மாதாவுக்கு. ஸோ நிறைய கீதை படிச்சிருக்கோம். எல்லாமே கடவுளை போய் தேடி தேடி பார்க்கும்போது கடவுள் எங்க இருக்காருன்னு கேள்வி வரும்போது பெரிய குருமார்கள் எல்லாரும் சொல்றது கடவுள் எங்கேயும் தேடாத உனக்குள்ளதான் இருக்காருன்னு சொல்லுவாங்க. அப்ப எனக்குள்ள கடவுள் இருக்காங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் தான் கடவுள் இருக்காங்க. அப்ப கடவுளை நான் எதிர்க்க பார்க்க முடியாது, இந்த கடவுளுக்கு தான் பார்க்க முடியும். ஸோ அந்த கடவுளுக்கு நான் போய் சேவை பண்ண முடியாது. ஸோ இந்த கடவுளுக்கு சேவை பண்றோம். சேவையே கடவுள்ங்கிறது கண்ணுக்கு தெரியாத கடவுளோட கண்ணுக்கு தெரியிற கடவுளுக்கு பண்றது தான் சேவையே கடவுள்.
Thank you master.
எத்தனையோ பேப்பர்ல படிக்கிறோம், எத்தனையோ இடத்துல போய் பார்க்குறோம். ஏன்னா விவசாயிகள் வந்து டிராக்டர் வாங்கிட்டு கடனை கட்ட முடியாம இறந்து போறாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம இப்ப சாப்பிட்றோம்னா விவசாயம் நல்லா இருந்தாதான். ஸோ முதல் முதல்ல விவசாயிகளுடைய நம்ம வயிறை குளிர வைக்கிற விவசாயிகளுடைய வயிறை குளிர வைக்கலாம், மாற்றம் நல்லா வரும்னு தான்.
Super super master. என்னன்னா இப்ப வந்து விவசாயம்னு எடுத்துட்டாலே நானே ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன் தான். விவசாயிகளோட வலி எனக்கு நல்லாவே தெரியும். விவசாயம்னு எடுத்ததுல விவசாயிகளுக்கு நம்ம டிராக்டர் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எதனால வந்துச்சு உங்களுக்கு?
இல்லை, நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், டிராக்டர் வச்சுட்டு ஓனர்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட போய் பணம் கட்டி கேட்டால் கூட அந்த டைமுக்கு டிராக்டர் வராதான். ஏன்னா அவங்க வேற யாருக்காவது கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிராக்டர் வந்து இருக்கிறவங்கெல்லாம் வந்து பெரிய ஆளுங்க, டிராக்டர் இல்லாதவங்கெல்லாம் சின்ன ஆளுங்க அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. சின்ன ஆளுங்கிட்டையும் டிராக்டர் இருக்குல்ல, நாங்களும் பெரிய ஆளுங்கன்னு ப்ரூவ் பண்றதுக்கு தான் டிராக்டர்.
இந்த மாற்றம் என்ற சேவை மூலயமா நீங்க என்னதான் சொல்ல வரீங்க?
அதிகமா பேசாத, செயல்ல செய்வேன்னு சொல்ல வரேன். ஒரு கொடி எடுத்துங்க. ஓகே, கொடினா கட்சி கொடி இல்லை கண்ணா. பார்த்தாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய லோகோ, சின்னம், கொடி தாயுடைய தொப்புள் கொடி தான். அந்த தாய் வெள்ளை கொடியில தாயின்ற பேரை போடுங்க. லெஃப்ட் சைடு ரைட் சைடு உங்க அப்பா அம்மாவுடைய போட்டோ போடுங்க.
Super, thank you, thank you.
அதுதான் நம்மளுடைய லோகோ. இந்த உலகத்துல மிகப்பெரிய லோகோ. யாரும் கேஸ் எல்லாம் போட முடியாது நம்ம லோகோக்காக. ஸோ தாயின்ற பேர் போடுங்க. இந்த பக்கம் அந்த பக்கம் உங்க அப்பா அம்மாவுடைய ஃபேஸை போடுங்க. தொப்புள் கொடி.
Thank you master.